வார்கரி பிரிவின் ஒழுக்கம். வார்கரி சம்பிரதாயம் அடிப்படையில் ஒரு பக்தி பிரிவு. வார்கரி பிரிவினர் எளிமையான மற்றும் நேரடியான பக்தி மார்க்கத்தை போதித்தார்கள். யாதவ ஆட்சியின் முடிவில், மகாராஷ்டிராவில் இரண்டு சம்பிரதாயங்கள் தோன்றின: வார்கரிகள் மற்றும் ஆன்றோர்கள். எளிமையான மற்றும் நேரடியான பக்தி பாதையை வார்கரி பிரிவு ஊக்குவித்தது. பின்னர் ஆன்றோர்களின் பிரிவு பின்தங்கியது. இருப்பினும், வார்கரி பிரிவு பிரபலமடைந்தது. துவாரகையின் கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, பண்டரியின் விட்டலாக இருந்தாலும் சரி, அண்டை பகுதிகளிலிருந்து தெய்வங்கள் மகாராஷ்டிராவிற்கு வந்தன. அதே நேரத்தில், மகாராஷ்டிராவில் பல்வேறு பிரிவுகள் செழித்து வளர்ந்தன. பகவத் தர்மம் இந்த பக்தி நீரோட்டங்கள் அனைத்தையும் தன்னுள் இணைத்து கொண்டது. வார்கரி பிரிவு எளிமையான மற்றும் நேரடியான பக்தி மந்திரப் பாதையான அத்வைதத்தை ஏற்றுக் கொண்டது. இது பக்தி மற்றும் அறிவு, வழிபாடு மற்றும் நம்பிக்கை, கடவுள் மற்றும் பக்தன் இடையே ஒற்றுமையை நிலைநாட்டியது. மேலும் அனைத்து பிரிவுகளின் பக்தி பாதையின் சிக்கலான தன்மையையும் சுமையையும் விட்டுச்சென்றது. மகாராஷ்டிராவின் பதினெட்டு சாதிகள் மற்றும் பழங்குடியினரைச் சேர்ந்த துறவிகள் குழுவான நாம்தேவ், சேனா, சோகா, பங்கா, சாவதா, நர்ஹரி, சஜன், கன்ஹோபாத்ரா ஆகியோர் விட்டல்நாமா என்ற பதாகையின் கீழ் ஒன்று கூடினர். தங்கள் வாய்மொழி ஆயுதங்களைப் பயன்படுத்தி பகுஜன சமாஜத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தின் அர்த்தத்தை அவர்கள் விளக்கினர். ஆஷாடம் கார்த்திகையின் போது மகாராஷ்டிராவின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பண்டரிபூருக்கு வந்த லட்சக்கணக்கான வார்கரிகளிடையே மனிதநேயத்தை பரப்ப அவர் முயன்றார். இந்த துறவிகள் ஒரு இல்லற வாழ்க்கையை வாழும் சாதாரண மக்கள். அவர்கள் தங்கள் பாரம்பரிய தொழிலைத் தொடர்ந்தபடியே பொது நலப் பணிகளைச் செய்து வந்தனர். இங்குள்ள சமூக வாழ்க்கையை அவர்கள் மிகவும் நெருக்கமாக அறிந்திருந்தனர். அவர்களைச் சுற்றியுள்ள மக்கள் பழக்கவழக்கங்கள் மற்றும் மரபுகளின் பெயரால் ஒடுக்கப்பட்டனர். மூடநம்பிக்கைகளால் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தைக் கொண்டுவருவதே அவரது விருப்பமாக இருந்தது. இந்த மாற்றத்தைக் கொண்டு வந்தாலும், அவர்கள் எங்கும் தர்மத்திற்கு தீங்கு விளைவிக்கவில்லை. தர்மத்தின் முக்கியத்துவத்தைக் குறைக்க விடவில்லை.
மகார் சாதியில் பிறந்த ஒருவர், சோகாமேளாவைப் போல சூத்திரராகக் கருதப்பட்டார். அவர் மிகப்பெரிய துறவிகளில் ஒருவராக ஆனார். இதுவே இந்த துறவி இயக்கத்தின் உண்மையான வெற்றி. பாண்டுரங்கருக்கு பிரத்யேக பக்தி என்ற நூலால் ஒன்றுபட்ட துறவிகள் தனிப்பட்ட கோபத்தையும் பேராசையையும் தாண்டிச் சென்றனர். மக்கள் கவனிக்கும் வரை என்பதுதான் வார்கரி பிரிவின் உண்மையான வருத்தம். இந்த அணுகுமுறையின் மூலம் துறவிகள் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தின் செய்தியை வழங்கினர். துறவிகளின் இயக்கம் சமூகப் புரட்சியின் நோக்கத்தை வலியுறுத்தவில்லை. மாறாக அந்தக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து பெண்கள் மற்றும் சூத்திரர்களின் வாழ்க்கையிலும் ஒருமைப்பாட்டை வளர்த்தது. சந்த் நாம்தேவ் மற்றும் ஞானதேவ் போன்ற துறவிகள் அனைத்து பொது மக்களின் வாழ்க்கையிலும் ஆன்மீக அறிவைச் சேர்த்தனர். எனவே, அவர்கள் தங்கள் துன்பங்களை மறக்கவில்லை என்றாலும். அவர்களுக்குள் மறைந்திருக்கும் சக்திகள் மற்றும் உணர்ச்சிகளை அவர்கள் அறிந்திருந்தனர். தோல்வி உணர்வு மறைந்து, அவர்களின் மனம் துன்பங்களை எதிர்கொள்ள தயாராக இருந்தது. இந்த துறவி கடவுளின் நாமத்தை உச்சரிப்பதோடு மட்டும் நின்று கொள்ளவில்லை. மாறாக தனது நடத்தை மற்றும் எழுத்துக்களின் மூலம் உள் தூய்மை, கடமைக்கான பக்தி, கடந்த காலத்தின் மீதான இரக்கம், மன்னிப்பு, கருணை போன்ற தெய்வீக குணங்களை வளர்த்துக் கொண்டார். வாழ்க்கையை ஞானமாக வாழும்போது கூட, ஒருவர் மனசாட்சி மற்றும் ஒழுக்கத்தை உணர்ந்து வாழ வேண்டும் என்று அவர் கற்பித்தார். ஒரு நபரின் மகத்துவம் அவரது சமூக அந்தஸ்தை பொறுத்தது அல்ல. மாறாக அவரது தனிப்பட்ட குணத்தை பொறுத்தது என்பதை அவர் மீண்டும் மீண்டும் கூறிவந்தார். இந்த தனிப்பட்ட குணத்தின் வலிமையால், சமூக அந்தஸ்து இல்லாவிட்டாலும். சந்த் இயக்கத்தில் மரியாதை மற்றும் கௌரவத்தைப் பெறுவதில் சோகா மகார் வெற்றி பெற்றார். வேதங்களின் நம்பகத்தன்மையை துறவிகள் நிராகரித்தாலும். வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சமத்துவ கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதில் சமூக சமத்துவத்திற்கு ஒரு முக்கிய இடத்தை அவர்கள் அளித்தனர். உபநிடதங்களில் அனைவரின் ஆன்மாவும் ஒன்று. இந்த கொள்கையை பிடித்துக் கொண்டு தர்மத் துறையில் ஒரு குறிப்பிட்ட வகுப்பினரின் ஏகபோகத்தை அவர்கள் உடைத்தனர். தர்மத்துறையில் மதத்தின் பெயரால் நடக்கும் ஒழுக்கக்கேட்டால் அவர்கள் துயரமடைந்தனர். இந்த அமைப்பை மாற்ற, அநீதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தார்மீக ஆதரவு தேவைப்பட்டது.
இந்த ஆதரவை வழங்க ஒன்று அல்லது இரண்டு துறவிகள் மட்டும் போதாது. ஞானதேவின் பசாயதானின் கோரிக்கையின்படி கல்பதருவின் ஆரவவுக்கு வாருங்கள். சேத்ன சிந்தாமணி கிராமத்திற்கு வாருங்கள். இதுபோன்ற எண்ணற்ற துறவிகளின் தேவை இருந்தது. காலத்தின் தேவைக்கேற்ப பதினெட்டு பிரிவு சாதிகளிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு துறவிகள் தோன்றினர். அவர்கள் தங்கள் பலத்திற்கு ஏற்ப பொது விழிப்புணர்வு பிரச்சாரத்தைத் தொடங்கினர். நமது கலாச்சாரத்தில் குரு பாரம்பரியம் மிகவும் முக்கியமானது. குழந்தை பருவம் முதல் வாழ்க்கையின் இறுதி வரை ஒரு நபருக்கு அவரது வாழ்க்கையில் தொடர்ந்து ஒரு குரு தேவை. அனைத்து அவதாரங்களிலும் குருவைப் பற்றிய குறிப்பு உள்ளது. இது மகாராஷ்டிர துறவி தொடரிலும் காணப்படுகிறது. நாம்தேவ் விசோபா கேசராவின் சீடராகவும் மாற வேண்டியிருந்தது. சோகோபா ஒரு சூத்திரராக இருந்தாலும். அவர் பயமின்றி பகவத் மதத்தின் கொடியின் கீழ் நின்று மந்திரங்களை உச்சரித்து. நாம்தேவ் போன்ற குருக்கள் சோகோபாவைப் புகழ்ந்தார். இந்த குரு பாரம்பரியம் ஞானதேவ் விசோபா கேசரா நாம்தேவ் சோகோபா பங்கா என்று காணப்படுகிறது. ஆன்மீகத் பாதையில் பயமற்ற சூழலை உருவாக்குவதே வார்கரி பிரிவின் நோக்கமாகும். இதுவே அவர்களின் நடத்தை விதி. அடுத்த பதிவில் நடனம் மற்றும் கீர்த்தனையின் வண்ணங்கள் கேட்கலாம்.